அன்பார்ந்த பெரிய வாழவாடி, சின்ன வாழவாடி பகுதி மற்றும் சுற்று வட்டார கிராமங்களிலும் பகுதிகளிலும் இருக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் இன்றைய கலைஞர்களாக ஸ்ரீ சக்திவேலன் கலைக்குழுவின் பவளக்கொடி கும்மியாட்ட கலைஞர்களுக்கு இப்பகுதி மக்கள் சார்ந்த தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நமது சக்திவேலன் கலைக்குழுவின் பவளக்கொடி கும்மியாட்டத்திற்கு ஏற்பாடு செய்து கொடுத்த இப்பகுதியை சேர்ந்த பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் மற்றும் கோயில் நிர்வாகத்தினருக்கும் எங்களது கலைக்குழுவின் சார்பாக புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். Hello hello.
மேல் தொழுதால் அல்லல் வினைகள் எல்லாம் மயிலு மேல் சொல்லறியேன் நம்பிக்கை கொண்டு தும்பிக்கை கொண்டு நமக்கு ஒரு விநாயகனே.
ஆ
திரிபுரம் எரித்தான் மைந்தன் தேவனே கரிமுகத்தான் வரிசையாய் ஒற்றை கொம்பன் வள்ளலே உமை துதிக்க பெருமையாய் நடனம் புரியும் பெருச்சாளி மீதிலேறி விளையாடி வரும் அரசரடி நாயகரை அன்புடன் துதி செய்வோம் நாமே.
ஆ முருகா
செய்யர் தன்னே நானே நானே நன்னார் தன்னே தனன்னே நானே நானே நன்னா.
செய்யர் தன்னானே நானே நானே நன்னாம் தன்னே தனன்னே நானே நானே நன்னாம்.
செய்யர் முந்தி உதித்த விநாயகரே எங்கள் முக்கண்ணனாருடைய தன்மகனே.
செய்யர் தன்னானே நானே நானே நன்னாம் தன்னே தனன்னே நானே நானே நன்னாம்.
செய்யர் அந்தருக்காகவே முன்பிருந்த எங்கள் கட்சிக்கானபதி முன்னாடவாய்.
செய்யர் தன்னானே நானே நானே நன்னாம் தன்னே தனன்னே நானே நானே நன்னாம்.
செய்யர் வேலவர்க்காகவே முன்பிருந்த எங்கள் விக்ன விநாயக முன்னாடவாய்.
செய்யர் தன்னானே நானே நானே நன்னாம் தன்னே தனன்னே நானே நானே நன்னா.
செய்யறாளில் தூலங்குஞ்சரசாதியே அம்மா நல்லோ செய்தாயே நீ போடம்மா.
நன்னே நானே நானே நன்னாம் தன்னே தனன்னே நானே நானே நன்னாம்.
செய்யர் வாக்கில் நல்லோதய சரஸ்வதியே அம்மா வாணி சரஸ்வதி வாரும் அம்மா.
நன்னே நானே நானே நன்னாம் தன்னே தனன்னே நானே நானே நன்னாம்.
செய்யர் ஏட்டில் நல்லோதய சரஸ்வதியே அம்மா எழுதும் அம்மா தாயே உந்தவியை.
நன்னே நானே நானே நன்னாம் தன்னே தனன்னே நானே நானே நன்னாம்.
செய்யர் குரலில் நல்லோதய சரஸ்வதியே அம்மா கொஞ்சம் மாடி வாயே பெற்றவளே.
நன்னே நானே நானே நன்னாம் தன்னே தனன்னே நானே நானே நன்னாம்.
செய்யர் கோடி தய சரித்திரத்தை அம்மா பர்முழுதும் தய வாடுகிறோம்.
நன்னே நானே நானே நன்னாம் தன்னே தனன்னே நானே நானே நன்னாம்.
செய்யராடுது வார்குமே எல்லாம் போல இங்கே அலங்குது வார்களில் பொன்சாலங்கே.
நன்னே நானே நானே நன்னாம் தன்னே தனன்னே நானே நானே நன்னாம்.
செய்யருத்தமை வாக்கம் வலிக்க வேண்டும் தாயே ஒற்றுமையாய் கும்மி ஆட வேண்டும்.
நன்னே நானே நானே நன்னாம் தன்னே தனன்னே நானே நானே நன்னாம்.
செய்யர் வட்டினி வாக்கம் வலிக்க வேண்டும் அம்மா பர்முழுதும் கும்மி ஆட வேண்டும்.
நன்னே நானே நானே நன்னாம் தன்னே தனன்னே நானே நானே நன்னாம்.
செய்யரோதி வைத்ததய எங்குருவை எங்கே ஒரு நாளும் தாயே நான் மாறவே.
நன்னே நானே நானே நன்னாம் தன்னே தனன்னே நானே நானே நன்னாம்.
செய்யர் வாழ வைத்ததய எங்குருவை எங்கே பல நாளும் தாயே நான் மாறவே.
நன்னே நானே நானே நன்னாம் தன்னே தனன்னே நானே நானே நன்னாம்.
பெற்றவர்கள் வெறுங்கட்டிராமல் தாயே பெணினியும் தாயே காத்தீரம்மா.
நன்னே நானே நானே நன்னாம் தன்னே நன்னே நானே நானே நன்னாம்.
செயற் கற்றவர்கள் வெறுங்கட்டிராமல் தாயே குடரென்று தாயே காத்தீரம்மா.
நன்னே நானே நானே நன்னாம் தன்னே நன்னே நானே நானே நன்னாம்.
செயறாவோரம் போலக்கமாரே நீங்க அழுக்கோரு மோந்தள்ளியாடே.
நன்னே நானே நானே நன்னாம் தன்னே நன்னே நானே நானே நன்னாம்.
செயறாவோர பூ போல கங்கை மாறே நீங்க அழுக்கோரு மோந்தள்ளியாடே.
நன்னே நானே நானே நன்னாம் தன்னே நன்னே நானே நானே நன்னாம்.
செயற் கூட்டம் எங்கு நயகலய மட்டுமம்மா குடத்துணை நயனீரம்மா.
நன்னே நானே நானே நன்னாம் தன்னே நன்னே நானே நானே நன்னாம்.
செயலாட்டம் எங்கு நயகலய மட்டுமம்மா அருகிருந்த நயகாத்தீரம்மா.
நன்னே நானே நானே நன்னாம் தன்னே நன்னே நானே நானே நன்னாம்.
செயர் நன்னானே நானே நானே நன்னானே தனனே நானே நானே நன்னா.
நன்னே நானே நானே நன்னாம் தன்னே நன்னே நானே நானே நன்னாம்.
செயர் நன்னானே நானே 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 தானே நானே நன்னா. ஓ நானே தானே நானே நன்னா.
நன்னே நானே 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 நன்னா. நன்னே நானே நானே நன்னாம்.
செயர் பாரத தமிழ்நாட்டில் வாடி சூதம்பேர் பாலர்கள் ஆட்டம் எங்கே இச்சபைதனில் பாடி மகிழ்ந்திடுவோம்.
நன்னே நானே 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 நன்னா. நன்னே நானே நானே நன்னாம்.
செயற்கூடிய கூட்டம் அதில் குமியாட்டம் தான் வைக்க குதித்து விளையாடுங்க என் தங்கங்களே குதித்து விளையாடுங்க.
நன்னே நானே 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 நன்னா.
அப்படியே
நன்னே நானே நானே நன்னாம்.
செயற் தண்டபாணியனும் கொண்டோடும் காவடிகள் அண்டமெல்லாம் நாட்டமே இச்சபைதனில் கொண்டோடிடும் கூட்டமே.
நன்னே நானே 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 நன்னா. நானே நானே நன்னாம்.
செயர் ஒரு வீரா ஒய்யார கம்பீரராய் நாவில் கூடியிருப்பார். எனது அப்பனே நற்கூறல் தந்திடுவார்.
நானே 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 நன்னா தானண்ணாம் தானே நானே நன்னா.
செயல் ஏறாதோ மலையேறி ஏழையோனை தேடி காலால் நடந்து வந்தே எனது அப்பனே கால்வாலி தீர்த்திடுவாய்.
நானே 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 நன்னா தானண்ணாம் தானே நானே நன்னா.
செயல் ஏனையாதாமோ சோயந்தானை ரட்சிக்க கம்பீரன வாருவாய். எனது அப்பனே கம்பீரமாய் வாருவாய்.
நன்னே நானே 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 நன்னா தானண்ணாம் தானே நானே நன்னா.
செயல் ஐயா பழனி மலை ஆண்டவன் முருகோன் ஆதரிப்பாய் ஐயனே. எனது ஐயனே ஆதரிப்பாய் ஐயனே.
நன்னே நானே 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 நன்னா தானண்ணாம் தானே நானே நன்னா.
அப்படியே செயறாறு மோகையோனே வன்னீரு கையோனே அற்புத வேலவனே. எனது அப்பனே நற்கூறல் வந்திடுவாய்.
நன்னே நானே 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 நன்னா தானண்ணாம் தானே நானே நன்னா.
செயர் முருகனை கும்பிட்டு முறையிட்டவருக்கு முற்றிய வினை தீருமே, அவர்கள் பற்றிய வினியகலுமே.
நன்னே நானே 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 நன்னா தானண்ணாம் தானே நானே நன்னா.
செயர் வந்தானை வேண்டிய வந்தானம் செய்வோர்க்கு காரியங்கை கூடுமே, அப்பனே காரியங்கை கூடுமே.
நன்னே நானே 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 நன்னா தானண்ணாம் தானே நானே நன்னா.
செயர் வேலனை வேண்டிய படியேறி வருவோர்க்கு வினையெல்லாம் தீர்த்திடுவார். அப்பனே வினையெல்லாம் தீர்த்திடுவார்.
ஒரு பசி பழந்த மலை வங்கினி தேரோடு மலை ஊசி வளர்ந்த மலை அப்பனுக்கு உத்திராத்தும் காக்கும் மலை.
காவாடி ஒரு புறமா கந்தானும் மறுபுறமா மயில்காலும் முன்னே வாரு. அப்பனுக்கு மயில்காலும் முன்னே வாரு.
ஒரு தன்னானே நானே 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 நன்னா தன்னானே நானே நானே நன்னா.
அப்படியே வள்ளி ஒரு புறம் தெய்வானை மறுபுறம் வந்தாரு காவாலுகோ. என் அப்பனுக்கு வந்தாரு காவாலுகோ.
களம்பானோரே புறமா இடும்பானோரே புறமா வந்தாங்கோ காவாளுக, பனுக்கு வந்தாங்கோ காவாளுக.
செய்யர் வாசி வாடந்த மாலை வங்கின்னு தேரோடு மாலை ஊசி வாடந்த மாலை பனைக்கு உத்திரா சொங்காய்க்கு மாலை.
தன்னானே நானே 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 நன்னா ஒரு நானே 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 நன்னா.
செய்யர் தன்னானே நானே தானே நானே தானே நானே நன்னா ஒரு தன்னானே தானே நானே நன்னா.
நன்னே நானே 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 நன்னா ஒரு நானே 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 நன்னா.
தாந்தை
தகதிகதும் திகதிகதும் தாதாதைய தையத்தும் தை.
மங்களம் பரவி யோங்கி வையகம் முழுது நாடி இந்திரனின் பவளக்கொடி இனிதான சரித்திரத்தை புங்கவனாக பாட முயல்வண்ணன் முருகனானான்.
ஆ ஆ
இதுவேளை துதி செய்வோம் துதி செய்வோம் துதி செய்வோம் நாமே.
முருகா
செய்யர் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னா தன்னம் தானே நானே நன்னாம் தானே நன்னா.
தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நானே நன்னா தனம் தானே நானே நன்னாம் தானே நானே நன்னா.
செய்யர் சீர்தழைக்க கார்வழியோ சென்னல் விளையாடு அங்கு சேர்ந்து மேதான் மனைவி மக்கள் கூட்டம் அதில் ஆட்டோ.
தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நானே நன்னா தனம் தானே நானே நன்னாம் தானே நானே நன்னா.
செய்ய சீர்தழைக்க கார்வழியோ சென்னல் விளைநாடு அங்கு சேர்ந்து மேதான் மனைவி மக்கள் கூட்டம் அதில் ஆட்டோ.
தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நானே நன்னா தனம் தானே நானே நன்னாம் தானே நானே நன்னா.
செய்யர் மாடு கட்டி தாம் படித்தால் மாறாது சென்னால் என்று யானை கட்டி தாம் படிக்கே அழகானதன் மதுரை.
தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நானே நன்னா தனம் தானே நானே நன்னாம் தானே நானே நன்னா.
செய்யர் தென் மதுரை அரசு செய்ய தன்ன மூடி வேந்தனவர் தன்ன மூடி வேந்தனவர் சீரான பாண்டியர்கள்.
தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நானே நன்னா தனம் தானே நானே நன்னாம் தானே நானே நன்னா.
செய்யர் ஆயிரம் பேர் பாண்டியர்க்கு அனுமவள் வெண்ணுமவள் அனுமவள் வெண்ணுமவள் அல்லியனும் பெண் வீரனாள்.
நன்னே நன்னே நானே நன்னாம் தானே நானே நன்னா தனம் தானே நானே நன்னாம் தானே நானே நன்னா.
அல்லியனும் பேரை சொன்னால் அன்னமயில் வேடைகளோ மன்னமயில் வேடைகளோ அன்புடனே வாழ்ந்து வந்தார்.
நன்னே நன்னே நானே நன்னாம் தானே நானே நன்னா தனம் தானே நானே நன்னாம் தானே நானே நன்னா.
ஓர் இரண்டு வயது தன்னில் ஓலமிட்டு விளையாடி ஈராறு வயது தன்னில் இன்பம் அதை கற்று உணர்ந்தார்.
நன்னே நன்னே நானே நன்னாம் தானே நானே நன்னா தனம் தானே நானே நன்னாம் தானே நானே நன்னா.
ஐந்தாறு வயது தன்னில் அருந்தமிழை கற்று உணர்ந்து அருந்தமிழை கற்று உணர்ந்து அன்புடனே வாழ்ந்து வந்தார்.
நன்னே நன்னே நானே நன்னாம் தானே நானே நன்னா தனம் தானே நானே நன்னாம் தானே நானே நன்னா.
பதினாறு வயது தன்னில் பருவமதை தான் அடைந்து பருவமதை தான் அடைந்து பக்குவமாய் வாழ்ந்து வந்தார்.
நன்னே நன்னே நானே நன்னாம் தானே நானே நன்னா தானே நானே நன்னாம் தானே நானே நன்னா.
அர்ச்சனரும் மாலாயிட்டு அர்ச்சனரும் மாலாயிட்டு அன்புடனே வாழ்ந்து
நன்னே நன்னே நானே நன்னாம் தானே நானே நன்னா தனம் தானே நானே நன்னாம் தானே நானே நன்னா.
இந்தியமாய் கோமணிகளை வாரண்டேன் கோதில்லா அரசு செய்ய குருகுலத்து ராஜா.
நன்னே நன்னே நானே நன்னாம் தானே நானே நன்னா தனம் தானே நானே நன்னாம் தானே நானே நன்னா.
தர்மனரோ வேமனரோ தங்கையர் அர்ச்சுனரோ நகுலன் சகாதவர் ரசீர கொடிவர்.
நன்னே நன்னே நானே நன்னாம் தானே நானே நன்னா தனம் தானே நானே நன்னாம் தானே நானே நன்னா.
அல்லியனோ மாதரசை அர்ச்சுனரு மாலாயிட்டு அர்ச்சுனரு மாலாயிட்டு அன்புடனே வாழ்ந்து
நன்னே நன்னே நானே நன்னாம் தானே நானே நன்னா தனம் தானே நானே நன்னாம் தானே நானே நன்னா.
தன்னந்தாம் தானந்தாம் தானே நன்னே நானே தானே நானே நானே நன்னே நானே.
நன்னாம் தானன்னாம் தானே நன்னே நானே தானே நானே நானே நன்னே நானே.
கொத்தவால் பார்க்கும் மலங்கி வாடே தினமே விசாரிக்க வந்து கலந்த கூரடி.
நன்னாம் தானன்னாம் தானே நன்னே நானே தானே நானே நன்னே நானே.
அன்புவியை அழுகின்ற அல்லி மகாராணியே வம்பும் இல்லை வழக்கம் இல்லை நானும் சொல்வேன் வேடமா.
நன்னாம் தானன்னாம் தானே நன்னே நானே தானே நானே நன்னே நானண்ணா.
அப்படியே.
மாதம் மூன்று மாறி வெய்து மாநிலங்கள் செழித்ததே. அழகு சன்னல் வயிர்கள் எல்லாம் நேர்த்தியுடன் வளர்ந்ததா.
நன்னாம் நானண்ணாம் தானே நன்னே நானண்ணா. நன்னே நானே நன்னே நானண்ணா.
மாதம் மூன்று மாறி வெய்து மாநிலங்கள் செழித்ததே. அழகு சன்னல் வயிர்கள் எல்லாம் சிறப்புடனே வளர்ந்தது.
நன்னாம் நானண்ணாம் தானே நன்னே நானண்ணா. தானான் நன்னே நானே நன்னே நானண்ணா.
நீதியோடு மாறி வெய்து நிலங்கள் செழித்ததே. அழகு சன்னல் வயிர்கள் எல்லாம் நேர்த்தியுடன் வளர்ந்ததா.
தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணா. தானான் நன்னே நானே நன்னே நானண்ணா.
நீதியோடு மாறி வெய்து நிலங்கள் செழித்ததே. அழகு சன்னல் வயிர்கள் எல்லாம் சிறப்புடனே வளர்ந்தது.
தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணா. தானான் நன்னே நானே நன்னே நானண்ணா.
அண்ணன் நல்ல சத்திரத்தில் பின்னம் நல்ல சாதம் சிறப்புடனே நடக்கின்ற அதான் சொல் சொல் வாங்கியே.
நன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணா. தானான் நன்னே நானே நன்னே நானண்ணா.
அண்ணன் நல்ல சத்திரத்தில் பின்னம் நல்ல சாதம் நேர்த்தியுடன் நடக்கின்ற அதே நானும் சொல்வேன் ராணியே.
தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணா. தானான் நன்னே நானே நன்னே நானண்ணா.
சேனை கல்வாரியா செங்கமலம் வாடே ஆனை வாடை சேனை வாடை அத்தனையும் நல்லம்மா.
நன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணா. தானான் நன்னே நானே நன்னே நானண்ணா.
மாமாதூரை ஆளுகின்ற மங்கையுமே ஆனை வாடை சேனை வாடை அத்தனையும் நல்லம்மே.
நன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணா. தானான் நன்னே நானே நன்னே நானண்ணா.
தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணே தானாம் நேரான நன்னே நானே நன்னே நானண்ணா.
நன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணா.
அப்படியே
தானான் நன்னே நானே நன்னே நானண்ணா.
தாமே.
தகதிகதோம் திகதிகதோம் தாதாரைய தையத்தோம் தை.